Hello friends, Assalamu alaikum. Hope you all are doing good. இன்றைக்கி யூஸ்ஃபுல்லான ஒரு ரெசிபி தான் உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். நம்ம நார்மலாக தோசை செய்யும் போது பார்த்திங்கன்னா வந்து நம்ம ரைஸு, உளுந்து இதெல்லாமே ஊற வச்சு ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வச்சு அது பின்னாடி அதை அரைச்சதுக்கு பின்னாடியும் நம்ம ஒரு எயிட் ஹவர்ஸ் நைன் ஹவர்ஸ் வச்சு அந்த மாதிரி ப்ராசஸில் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அப்படி எதுவுமே கஷ்டப்படாமல் நீங்கள் நினச்ச உடனே ஃபைவ் மினிட்ஸில் மொறு மொறுன்னு நல்ல கிறிஸ்பியான தோசை இந்த மெத்தடில் செய்கிறன்றது தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோவை லாஸ்ட் வாக்காட்டி ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் என்னோடய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நான் தம்ப்நெயிலில் மென்ஷன் பண்ணியிருந்தேன் இல்லையா, நான் இந்த தோசையை செய்கிறதுக்கு வந்து மெயின் இன்க்ரீடியண்ட்டாக நம்ம எல்லா வீட்லேயுமே இருக்கக்கூடிய பொட்டேட்டோ யூஸ் பண்ணி தான் நான் செய்ய போகிறேன். இந்த தோசை ரெசிபிக்கு நான் பொட்டேட்டோ ஆட் பண்ணுற ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம தோசை வந்து கிறிஸ்பியாக மட்டும் இல்லாமல் அதுக்கு ஒரு சாஃப்ட்னஸ் கொடுக்கறதுக்கு தான் இந்த மெயினாகவே வந்து இந்த பொட்டேட்டோ ஆட் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ரெசிபிக்கு பார்த்தீங்கன்னா வந்து ரைஸ், உளுந்து, அது மட்டும் இல்லாமல் மைதா இது எதுவுமே வந்து சேர்க்காம தான் நான் இந்த தோசையை செய்ய போகிறேன். ஸோ இந்த கிறிஸ்பியான இந்த மொறு மொறு தோசை செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து நான் பொட்டேட்டோ எடுத்திருக்கேன். இந்த பொட்டேட்டோ சைஸ் பார்த்தீங்கன்னா வந்து மிச்சம் சின்னதாகவும் இல்லாமல் மிச்சம் பெருசாகவும் இல்லாமல் கொஞ்சம் மீடியம் சைஸில் மாதிரி தான் எடுத்திருக்கேன். இதில் ஸ்கின் எல்லாத்தையுமே நல்லா பீல் பண்ணிவிட்டு அதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். நம்ம இந்த பொட்டேட்டோ வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம பிளெண்டரில் பிளெண்ட் பண்ணுறதுனால ஒவ்வொருத்தர் பிளெண்டர் வந்து ஒவ்வொரு மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ என்னுடைய பிளெண்டரில் வந்து ஸ்மூத்தாக பிளெண்ட் பண்ணக்கூடிய மாதிரி சைஸில் இதை நான் எனக்கு தேவையான மாதிரி கட் பண்ணிக்கொள்கிறேன். நம்ம சம்டைம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்து பொட்டேட்டோ ஒரு சைட் டிஷ்க்காக வேண்டி நம்ம டெவலப் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி டெவலப் பண்ணும்போது நம்ம சின்னதாக மீடியம் சைஸில் கட் பண்ணிக்கொள்வோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி சைஸில் இன்றைக்கி நான் எடுத்திருக்க பொட்டேட்டோவில் பார்த்தீங்கன்னா வந்து அரௌண்ட் ஒரு டுவெல் பீசஸ் வர மாதிரி தான் என்னுடைய பொட்டேட்டோ வந்து நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். ஸோ கட் பண்ண இந்த பொட்டேட்டோவை ஸ்ட்ரைட்டாகவே வந்து நான் பிளெண்டர் ஜாரில் ஆட் பண்ணிக்கொள்கிறேன். இதுக்கே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு க்ரீன் சில்லியும் அதோடய வந்து ஒரு த்ரீ கார்லிக்கும் மாதிரி இதோடய சேர்த்துக்கொள்வோம். ஸோ கார்லிக்கே ஆட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதே பிளெண்டருக்கு நான் ஆட் பண்ண போகிறது வந்து ஒரு ஒன் கப் மாதிரி ரைஸ் ஃப்ளார் ஆட் பண்ணிக்கொள்கிறேன். இந்த ரைஸ் ஃப்ளார் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம நார்மலாக ஷாப்பில் எடுக்கக்கூடிய ரைஸ் ஃப்ளார் தான் நம்ம நிறைய வெரைட்டியில் பார்க்குறோம் இல்லையா? இடியாப்ப மாவு, அது இல்லாமல் நார்மல் ரைஸ் ஃப்ளார் இதெல்லாம் நிறையா இருக்குது இல்லையா? ஸோ அதை மாதிரி ஒரு பேக்கெட்டில் வந்து நீங்கள் எது சரி நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா ஓகே. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஃபோர் டேபிள் ஸ்பூன் மாதிரி கடலை மாவு சேர்த்துருக்கேன். அதோடய ஒரு ஹாஃப் கப் மாதிரி யோகட்டையும் சேர்த்துக்கோங்க. ஸோ இது எல்லாத்தோடையுமே வந்து நம்ம சோல்ட்டையும் ஆட் பண்ணியே பிளெண்ட் பண்ணுறது வந்து ஈஸியான வேலை இல்லையா? ஸோ அதுக்காக வேண்டி நான் ஒரு டூ டீஸ்பூன் மாதிரி சோல்ட்டையும் அதோடய சேர்த்துருக்கேன். ஃபைனலாக நம்ம ஒரு ஹாஃப் கப் மாதிரி வாட்டர் ஆட் பண்ணி இதை நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட் வர காட்டி நல்லா பிளெண்டர் பண்ணி எடுத்துருவோம்.
நம்ம சம்டைம்ஸ் பிளெண்ட் பண்ணுற டைமில் பார்த்தீங்கன்னா வந்து அது ஸ்மூத்தாக பிளெண்ட் ஆகாமல் கொஞ்சம் ஸ்டக் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த டைமில் நீங்கள் ஒரு ஒன் ஆர் டூ டைம்ஸ் மாதிரி நல்லா ஸ்பூனை விட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நீங்கள் பிளெண்டர் பண்ணினா நல்லா ஸ்மூத்தாக பிளெண்ட் ஆகிரும். இந்த பேட்டரை பொறுத்த வரைக்கும் நான் ஆட் பண்ணியிருக்க half cup water plus yogurt இது ரெண்டையும் வச்சுமே நீங்கள் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக ஸ்மூத்தாக வந்து உங்களுக்கு பிளெண்டர் பண்ணி எடுத்துடலாம். ஸோ இதுக்கு மிச்சம் நீங்கள் எந்த ஒரு வாட்டரையுமே வந்து சேர்க்க வேணாம். தோசை பேட்டரை பார்த்தீங்கன்னா வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டை வந்து ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்தாச்சு. இதை வந்து நான் ஒரு பவுலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். நம்ம இந்த தோசை வந்து இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய தோசை இல்லையா? ஸோ அப்போ நம்ம கட்டாயமாக இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேக்கிங் சோடா ஆட் பண்ணணும். ஸோ இதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு குவார்ட்டர் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்து நான் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறேன். பேக்கிங் சோடா அங்கங்கே கெட்டியாக நிற்காமல் பேட்டரோட நல்லா மிக்ஸ் ஆக வர காட்டி நல்லா ஸ்பூனை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இந்த தோசையோட கன்சிஸ்டன்சி என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ரெகுலர் தோசைக்கு வந்து நம்ம எந்த கன்சிஸ்டன்சியில் பேட்டரை மேக் பண்ணுவோமோ அதே மாதிரி தான் இதையுமே நான் செஞ்சுருக்கேன். இந்த பேட்டரில் கன்சிஸ்டன்சியில் வேறு எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டுமே இல்லை. நான் ஆட் பண்ணிருக்கக்கூடிய அந்த வாட்டர் ப்ளஸ் யோகட் இது ரெண்டையுமே நீங்கள் சேர்த்து நீங்கள் பிளெண்ட் பண்ணீங்கன்னா அதே வந்து இந்த பேட்டருக்கு வந்து போதும். தோசை பேட்டர் வந்து ரெடி ஆகியாச்சு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து என்ன தோசை பேனை வந்து கொஞ்சம் ஹீட் பண்ணிவிட்டு ஸ்லைட்டாக வந்து அது கொஞ்சம் ஆயில் வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கொள்கிறேன். நம்ம பேன் வந்து ஹீட் ஆனதுக்கு பின்னாடி நம்ம தோசையை வந்து ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவோம். இந்த தோசை பேட்டரை பார்த்தீங்கன்னா வந்து நல்லா ஸ்மூத்தாக ஸ்ப்ரெட் பண்ண முடியும். அதே டைமில் இந்த தோசை வந்து உடையவும் செய்யாது. என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஒரு பேன் தான் எனக்கு வந்து ஈஸியாக வந்து தோசை ஸ்ப்ரெட் பண்ணக்கூடிய ஒரு பேன். ஸோ எப்பயுமே வந்து தோசைனாலே இந்த பேனை தவிர வேறு எதையுமே யூஸ் பண்ண மாட்டேன். நம்ம எல்லார் வீட்லேயுமே அப்படி வச்சுருப்போம் இல்லையா, ஒன்று தோசை ஒன்று ஆப்பம் அப்படின்னு சொல்லி ஒரு தனி பேன் அதுக்குன்னே வச்சுருப்போம் இல்லையா. ஸோ அதே மாதிரி நான் தோசைக்கு வந்து இந்த பேனை தான் நான் எப்பயுமே யூஸ் பண்ணுவேன். நம்ம தோசையை ஸ்ப்ரெட் பண்ணதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா வந்து தோசையோட மேலே இருக்கக்கூடிய கலர் வந்து சேஞ்ச் ஆகி வர டைமில் நான் கொஞ்சமாக பட்டர் ஆட் பண்ணி அதையும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறேன். இந்த பட்டர் ஆட் பண்ணதுனால பார்த்தீங்கன்னா வந்து இந்த தோசை வந்து நல்ல வாசமாக இருக்கும். ஸோ அதனால தான் நான் கொஞ்சம் லைட்டாக வந்து இதுக்கு பட்டரை வந்து ஸ்ப்ரெட் பண்ணிடுறேன். இந்த பட்டர் இருக்கக்கூடிய ஆயில் வந்து நல்லா போதுமாக, நீங்கள் எக்ஸ்ட்ராவாக எந்த ஒரு ஆயிலுமே சேர்க்க தேவையில்லை. ஸோ இப்போ என்னுடைய தோசை வந்து ரெடி ஆகியாச்சு. உங்களுக்கு ஒரு சைட் பார்த்தா புரியும்னு நினைக்கிறேன், வந்து லைட்டாக ப்ரௌன் கலரில் சேஞ்ச் ஆகிருக்கு இல்லையா. ஸோ இந்த டைமில் வந்து இந்த தோசையை வந்து நான் பேன்லேருந்து ரிமூவ் பண்ணிடுறேன். உங்களுக்கு இந்த தோசை பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாகவும் பார்க்குறதுக்கு நல்ல கோல்டன் கலர்லேயும் வந்திருக்கு இல்லையா. ஸோ இந்த தோசையை பார்க்கும்போதே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு இந்த தோசை பர்ஃபெக்டாக வந்திருக்குன்னு. ஸோ அடுத்தடுத்து ஒன்று ரெண்டு தோசையை வந்து உங்களுக்கு ஸ்ப்ரெட் பண்ணியே காட்டிடுறேன். நல்லா ஸ்மூத்தாக உங்களுக்கு ஹேண்டில் பண்ண முடியும். அதே மாதிரி குயிக்கான வேலையும் தான்.
இன்றைக்கி நான் தோசை ஊற்றிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு டின்னருக்கு தான் இன்றைக்கி நான் செஞ்சிட்ருக்கேன். ஸோ இந்த ரெசிபியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு டின்னர், அது இல்லாமல் பிரேக்ஃபாஸ்ட், இது எதுக்குமே சூட் ஆகக்கூடிய ஒரு ரெசிபி தான். அது மட்டும் இல்லாமல் நம்ம நினச்ச உடனே செய்ய முடியும் இல்லையா? ஸோ இந்த திங்ஸ் எல்லாமே வீட்டில் இருந்துச்சுன்னா நம்ம நினச்ச உடனே ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே உங்கள் தோசையும் ரெடி ஆயிரும். இந்த தோசையில் இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் யாருக்கு இந்த தோசையை சர்வ் பண்ணாலும் யாருமே வந்து இதில் பொட்டேட்டோ ஆட் பண்ணிருக்குன்னு சொல்லி கெஸ் பண்ணவே மாட்டாங்க. அதுவும் இல்லாமல் நம்ம நார்மலாக ரைஸ் ஆட் பண்ணி உளுந்து ஆட் பண்ணி செய்வோம் இல்லையா தோசை. ஸோ அந்த தோசைக்கும் இந்த தோசைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து சிமிலரான ஒரு டேஸ்ட்டும் சிமிலரான ஒரு வாசமும் தரக்கூடிய மாதிரி ஒரு தோசை தான். ஸோ நீங்கள் பயம் இல்லாமல் உங்கள் வீட்டுக்கு யார் சரி கெஸ்ட்டு வராங்களோ யாருக்காக இருந்தாலும் சரி நீங்கள் ஸ்பெஷலாக வந்து பயம் இல்லாமல் இந்த தோசையை செஞ்சு கொடுக்கலாம். பர்ஃபெக்டாகவே இருக்கும். எங்கள் வீட்டு வந்து ரெண்டு கெஸ்ட்டுக்கு நான் இந்த தோசை சர்வ் பண்ணினேன். ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் இது இன்ஸ்டன்ட் தோசைன்னு சொல்லும் போதே அவங்களுக்கு ஒரு பெரிய ஷொக்காக இருந்தது. ஏன்னா இதோட டேஸ்ட் அண்ட் ஸ்மெல் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம நார்மலாக செய்யக்கூடிய உளுந்து தோசை செய்வோம் இல்லையா, ஸோ அதே மாதிரியே இருக்கும். ஒரு நைன்ட்டி பர்சன்டே வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிமிலராகவே இருக்கும். நம்ம தோசை மட்டும் இல்லாமல் நிறைய இன்ஸ்டன்டாக குயிக்காக செய்யக்கூடிய ரெசிபிஸ் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ரைஸு உளுந்து இதுக்கும் வேலை இல்லை. அதே டைமில் நம்ம டின்னர் பிரேக்ஃபாஸ்ட் இது செய்கிறதுக்கும் கூட பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஜாஸ்தியாக வந்து யோசிச்சுட்டு இருக்கவும் தேவையில்லை. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம நினச்ச உடனே வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸில் ரெடி பண்ணக்கூடிய ரெசிபீஸில் இதுவும் ஒன்று தான். என்னோடய தோசையை பார்த்தீங்கன்னா வந்து நல்லா கிறிஸ்பியாக நல்லா பர்ஃபெக்டாக வந்திருக்கு. ஸோ இன்றைக்கி இந்த தோசைக்கு வந்து சைட் டிஷ்ஷாக பார்த்தீங்கன்னா வந்து நான் எனக்கு ரெண்டு சட்னி செஞ்சுருக்கேன். ஒன்று வந்து ஸ்பைசி சட்னி, இன்னொன்று நார்மலாக நம்ம செய்யக்கூடிய வந்து கோகோனட் சட்னி தான். ஸோ இந்த தோசைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ரெகுலராக செய்யக்கூடிய எந்த சைட் டிஷ்ஷாக இருந்தாலுமே எதுவுமே வந்து கம்பினேஷன் வந்து பர்ஃபெக்டாகவே இருக்கும். ஸோ நம்ம சம்டைம்ஸ் வந்து நெய் ரோஸ்டெல்லாம் சாப்பிட்றதுக்கு ஹோட்டலில் போய் சாப்பிடுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி எதுவுமே நீங்கள் வேஸ்ட் பண்ணாமல் நம்ம வீட்டிலேயே நினச்சோன்னே இன்ஸ்டன்னாக அதுவும் அதே டேஸ்ட்டுக்கு பர்ஃபெக்டாக மொறு மொறுன்னு தோசை வந்து உங்களுக்கு ரெடி ஆயிரும். ஸோ உங்களுக்கு பார்த்தா புரியும்னு நினைக்கிறேன். நல்லா கிறிஸ்பியாக என் தோசை வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய வெரைட்டி ரெசிபிஸ் வந்து நம்ம நம்ம கையாலேயே செஞ்சு நம்ம ஃபேமிலிக்கு வந்து சர்வ் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி ரெசிபிஸ் வந்து செய்யும்போது பார்த்திங்கன்னா வந்து நம்ம மனசுக்கு நல்ல திருப்தியாகவும் பெரிய ஒரு சந்தோஷத்தையும் தரக்கூடிய ஒரு விஷயம்தான். ஸோ இந்த ரெசிபியை வந்து நீங்களும் வீட்டில் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஒப்பீனியனை என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. See you soon with another vlog. Thank you.